அப்படின்னு காட்டிக்கலான்ட்டு அங்கே இருக்கிற லோக்கல் ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு ஒரு ஃபோட்டோ எடுப்பா அப்படின்னு கையெழுத்து இங்கே போடுவோம் மூஞ்சி அங்கே இருக்கும் அது மாதிரி ஒரு நாலஞ்சு ஃபோட்டோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அதுக்கு மேலே அது ஒரு துரும்புக்கு கூட பிரயோஜனமே கிடையாது ஞாபகம் இருக்கா விடுதலை போராளிகளை வெளியில் ரிலீஸ் பண்ணணும்னு ஒரு லட்சம் கையெழுத்தனு நாங்கள் கையெழுத்துனால எந்த பெரிய ஜனாதிபதி ஒரே ஒரு கையெழுத்து போட்டால் போகிறோம் பிரதம மந்திரி ஒரு கையெழுத்து போட்டால் போகும் முதல் மந்திரி ஒரு கையெழுத்து போட்டால் குப்பா சுப்பா எல்லாரும் சேர்ந்து எதுக்கு கையெழுத்து போடணும் போட்டு நம்மளும் கையெழுத்து போட்டோம் அப்படிங்கிற ஒரு இது தான் அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது அது வந்து நான் கூட தான் ரெண்டு நாள் முன்னாடி போனேன் அது என்னன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு என்னுடைய ஆதரவை தெரிப்பதுப்போ நான் போட்டேன் தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கையே போதும் அப்படின்னு நான் போட்டேன் ஆனால் இந்த குழந்தைங்களை பிடிக்கிற பூச்சாட்டி பிடிக்க வருவாங்க மிட்டாய் கொடுத்து கூட்டும் போயிடுறது வேனில் தூக்கின்னு போகிறாங்க மாதிரி குழந்தை பள்ளிக்கூட குழந்தைங்கள்லாம் கையை பிடிச்சி விற்று கையெழுத்து போட சொல்கிறது அயோக்கியத்தனம் அது தமிழக பாரதிய ஜனதா பண்ணது மன்னிக்க முடியாத தப்பு குழந்தைங்களெல்லாம் கையை பிடிச்ச போக்சோ சட்டம்னு ஒன்று இருக்குது நீ வந்து உங்கள் வீட்டு குழந்தைங்களை ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ணுன்னு இருக்குது போகிற பையனை பிடிச்சிருக்கிறாங்க பொண்ணை பிடிச்சி பொண்ணவே எனக்கு பெண் குழந்தைய பிடிச்சி விற்ற மாதிரி நான் பார்க்கல ஆனால் ஒரு பையனை திருப்பி திருப்பி பிடிச்சி இருக்கிற மாதிரி வருது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் தவிர வந்து அரசு பள்ளிக்கூடங்களில் தமிழக அரசு என்ன கொள்கை வைத்திருக்கிறதோ அந்த கொள்கை இப்படி தான் நடக்கும் அது தெரிஞ்சு தான் பெற்றோர்கள் அரசு பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறாங்க அரசு பள்ளிக்கூடத்தில் வந்து டிஏவி ஸ்கூலை விட சிபிஎஸ்சி சிஸ்டத்தோட பிரமாதமாக இருக்குப்பா அரசு பள்ளிக்கூடம் அப்படின்னு யாரும் சேர்க்கல தனியார் பள்ளிக்கூடம் சிபிஎஸ்சி சிஸ்டம் என்பது பொதுவாக யாருக்குன்னா அப்பப்போ வெளி மாநிலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய பெற்றோர்களுடைய குழந்தைகளுக்காக அப்போ அது எல்லா மாநிலத்திலும் அதுக்கு ஒரே சிலபஸ் அதுக்காக தான் அதில் சேர்க்கணுமே தவிர அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை சிபிஎஸ்சி படித்தா சிபிஎஸ்சி படித்தா ஸ்டேட் போர்டை விட குறைச்சலான மார்க்கு தான் வாங்க முடியும் ரொம்ப பிரில்லியண்டாக இருந்தால் தான் ஏன் அத்தனை பேரும் க்ளாஸில் அவ்வளோ பிரில்லியண்ட்டாக இருக்கணும் க்ளாஸில் அத்தனை பேரும் ஒழுக்கமான மாணவரானதுதான் போகணுமே சிட்டி நல்லா இருக்கும்ல நாம் வந்து கல்விக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அது நான் என்னுடைய வேண்டுகோள் தமிழக அரசுக்கு கல்வித்துறை அமைச்சருக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னங்கிறது நான் சொல்கிறேன்னா வாரத்துக்கு ஒரு நாளாவது ஒழுக்கத்துக்கு பற்றிய ஒரு கிளாஸ் மாணவர்கள் நம்ம எடுக்கணும் அது எடுத்தால் தான் மாணவர்கள் ஒழுக்கமான மாணவர்களாக இருக்கணும் அதே சமயத்தில் ஒழுக்கம் குறைந்த ஆசிரியர்கள் இப்போது அன்றைக்கி போக்ஸோ சட்டத்தில் அரோ அரஸ் பண்ணான்னாங்க சிறுமிகிட்ட இது பண்ணா இந்த ஆசிரியர் அவர்களை பணி மாற்றம் செய்வதோ சஸ்பெண்ட் பண்ணுவதோ கூடாது அவங்கள டிஸ்மிஸ் பண்ணிடணும் ஏனென்றால் ஒரு ஒரு கல்வியை போதிக்கக்கூடிய ஒரு ஆசிரியரே இவ்வளோ தப்பாக நடந்துக்கிட்டால் அவங்க மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டுங்கிறது இது ஆனால் இப்போது தமிழக பாரதிய ஜனதாவுடைய செயல்பாடுகள் எல்லாமே கோமாளித்தனமாக இருக்குது அதாவது கூத்து ஒரு சர்க்கஸ் நடந்து சீரியஸாக நடக்கும்போது நாட்டில் வந்து கோமாளி வந்து ஜம்ப் பண்ணிட்டு போவோம் அது மாதிரி தான் அண்ணாமலை எதுக்கு அவர் வாயை திறந்தால் போய் செருப்பு போட்டுக்க மாட்டேன் இனிமேல் அப்படிங்கிறது அப்புறம் ஷூ போட்டுன்னு போகிறது அப்புறம் இல்லட்ட கால் தெரியாத எடுக்க ஃபோட்டோ அப்படிங்கிறது இல்லாட்டா அந்த டேபிளுக்கு கீழே ஒரு துணியை போட்டு மறைச்சிக்கிறது என்னத்துக்கு யார் ஒன்று கேட்டாங்க ஒலி இந்தியாவில் செருப்பு போடாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க தார் கொதிக்கிற தார் ரோட்டில் வெறும் காலோடு நடந்து போகிறன்னு என்ன பெரிய செருப்பு போட்டுக்கலாம் என்ன ஆகிடும் இதெல்லாம் சும்மா ஏமாத்து வேலை நிறைய பேர் சொல்லுவாங்க அண்ணாமலை வந்து பாஜக தலைவராக இருக்கக்கூடாது என்னைக்குப் பெறுத்தோக்கே அண்ணாமலை அரசியலே இருக்கக்கூடாது அரசியலுக்கே தகுதி இல்லாத ஒரு ஆள் தான் அண்ணாமலை எந்த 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 கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் வராது ஒருத்தர் யாரை வேணா இவர் வந்து விஜய்க்கு அட்வைஸ் பண்ணுறாரு இவரே டெபாசிட் போன வே எத்தனை இந்த நாற்பது சீட்டில் எத்தனை இடத்துல டெபாசிட் போச்சு நான் சொன்னேன் நாற்பது சீட்டும் தோக்கும் பிஜேபின்னு அப்போ எல்லோரும் அண்ணாமலை என்னமோ அண்ணாமலைக்கு நான் என்னமோ எதிர்னாங்க என்ன நிதர்சம் பூத்து பூத்தை வளர்ப்பதற்குண்டான எந்த முயற்சியும் எடுக்காது எந்த கட்சியும் வராது தோ இன்னைக்கு ப்ரோ அப்படின்றார் நம்ம விஜய் அவரால் ஒரு இஃப்தார் ரொம்ப கூட ஒரு ப்ராப்பராக ஆர்கனைஸாக பண்ண முடியும் என்ன பண்ணியிருக்கணும் இஃப்தார் ரொம்ப நடத்துறதுனா முஸ்லீம் தலைவர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டீங்கல்ல கட்சிக்காரங்க நீங்கள் வராதிங்க இன்னொரு ஹாலில் போடுங்க அங்கே கட்சிக்காரர்களுக்கு அதோ அவருடைய அட்வைஸர் இருக்கார் இல்லையா பாண்டிச்சேரியில் மூணு நாலு சந்தில் நின்று ஜெயிச்சார் குசி ஆனந்த் அவரை வச்சு அங்கே நடத்திட்டு இவர் தொப்பி போட்டுக்கிட்டு குள்ளாக போட்டு எனக்கு எனக்கு புரியவே இல்லைங்க ஒரு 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 நான் நான் கூட ரெண்டு இப்தார் விருந்து கற்றுக்கிட்டேன் நான் நானாக தான் இதே விபூதி குங்குமத்தோடு போனேன் அந்த நோம்பின் முறையை அதை நான் அனுச அதை நான் வந்து பாராட்டுறேன் அதை மதிக்கிற மாதிரி போகிறேன் நான் உடனே அப்படியே நான் முஸ்லீமாக மாறி போகணும்னு முஸ்லீம்னு நினைக்கல அவங்க நம்பவும் மாட்டாங்க நம்ம ஏன் பண்ணணும் அப்போ சுனத் கலை எந்தக்கு போகிறோன்னா என்ன பண்ண முடியும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எல்லாத்துலேயும் நாம் நாமாக மாற முடியாதுங்க நாம் நாம இருக்கணும் ஆனால் எல்லோருடையும் அனுசரித்து போகணும் அதுதான் சமுதாயம் எங்கள் பக்கத்து வீடு முஸ்லீம் அதோ எய்த்த வீடு கிறிஸ்டின் இதோ இந்த வீடு கிறிஸ்டின் அப்புறம் அது அதுக்கு அடுத்த வீடு முஸ்லீம் பிரியாணி அங்கேருந்து வரும் நான் பிரியாணி சாப்பிட்றேன்னு இல்லையோ எங்கள் வீட்டில் பிரியாணி சாப்பிட்றது இருக்காங்க ஒர்க் பண்ணுறாங்க அவங்களுக்கு கொடுக்குறேன் ஐயோ பிரியாணிலாம் எங்கே பண்ணுறாதீங்க சொல்ல மாட்டேன் ஏன்னா அது அன்பால் கொடுக்கப்படுகிறது எனக்கு பிரியாணி கொடுக்க வசதி இருக்குதுன்னு கொடுக்கல அவங்க ஏன்னா அவங்க வீடு என்ன விலையோ அதே வேலை தான் எந்த வீடு பதினாறு கோடி ரூபா அதனால் அவங்க வசதிக்காக கொடுப்பேன் ஒரு நட்புக்காக கொடுக்கும்போது அதை மதிக்க தெரியும் நான் தான் சொன்னேன் நான் வெஜிடேரியனாக இருந்தால் கூட என் பக்கத்தில் இருக்கிறவங்க நான் வெஜிடேரியன் அசைவம் என்ன அசைவம் சாப்பிட்றவராக இருந்தாலும் அவர் பக்கத்தில் உட்காந்து என்னால் இட்லி கறி சாப்பிட முடியும் அது என் மனோபாவம் பஸ்ஸில் போலையா ஏன் வெஜிடேரியன் மட்டும் பஸ்ஸில் இருக்கப்பா யாராவது ஏப்போட்டான் எனக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அவன் தான் இறங்கி போகணுமே தவிர அவன் மற்றவங்களை சொல்கிறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது சமுதாயத்தில் நம்ம எல்லாரோடையும் சேர்ந்து வாழப்பழைகள் அதில் ஃபெயில் ஆகிருக்கேன் அதில் கட்சிக்காரங்களையும் உள்ள விட்டு யார் இவர் போய் இன்வைட் பண்ணாங்களோ அவங்கள விட ஆமாங்க அப்போ வெளியில் வராத வீட்லேயே இருந்துடலாம் நான் என்னங்க நான் என்ன கேட்குறேன் எம்ஜிஆருக்கு இல்லாத பிரச்சனையாக இவருக்கு வந்துடும் எம்ஜிஆர் வந்து ராத்திரி எட்டு மணிக்கு ஒரு மீட்டிங்க்கு வராருன்னு ஒரு ஊரில் சொல்லுவாங்க காலத்தில் மூணு மணிக்கு போவார் ஆனால் அந்த எட்டு மணிக்கு வரேன்னு சொன்னபோது இருந்த கூட்டம் ஒருத்தர் கூட களையாமல் மூணு மணி வரைக்கும் இருக்கும் அது வேற அன்றைக்கு இருந்த நடிகர்களுடைய புகழ் வேற இன்றைக்கி நாமளே பூஸ் பண்ணிக்கிறோம் எந்த நடிகை நீங்கள் இது வரைக்கும் நான் கேட்குறேன் என்னை விட புதுசாக சேர்ந்த நடிகராகட்டும் யாராவது ஒருத்தர் தன் செல்ஃபோன் நம்பரை கொடுப்பாரா நான் கொடுக்குறேன்ல என் செல்ஃபோன் நம்பரை முந்தா நேற்று கூட ஒரு மீட்டிங் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருந்தாங்க நைன் எயிட் ஃபோர் ஒன் ஜீரோ டூ த்ரீ ஃபைவ் ஃபோர் ஃபைவ் இதுதான் என் நம்பர் எதுக்காக நம்பர் கொடுக்குறோம் உடனே அந்த நம்பரை வாங்கி எனக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க கிடையாது ஆனால் திடீர்னு ஒருத்தர் ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும் அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது சார் நீங்கள் தான் நீங்கள் நம்பர் கொடுத்தீங்களே சொன்னால் நான் என்ன பண்ண போகிறேன் நம்ம மினிஸ்டர் மாசுக்கு ஃபோன் பண்ணி சார் இது மாதிரி ஒருத்தர் வந்திருக்கார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் அவ்வளோதான் பண்ண போகிறோம் நீ நம்பர் கொடுத்து பாருங்கள் உடனே எல்லோரும் அவர் லட்சம் பேர் ஃபோன் பண்ணுவாங்களா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க எதுக்கும் நம்பர்கிட்ட இருக்கிட்ட பேசிக்கிட்டு விஜயே நம்பர் கொடுத்தா கூட பார்த்தியா விஜய் நம்பர் எங்கிட்ட இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு தான் ஆட்டோகிராஃப் மாதிரி தான் உடனே ஃபோன் பண்ணி என்ன கேட்பாங்க அதெல்லாம் சும்மா அதாவது பொது வாழ்க்கையில் ஒருவன் வந்து விட்டால் அவன் நேர்மையாகவும் ஒழுக்கமாக இருந்தால் எதுக்குமே பயப்பட வேண்டாம் நான் இது வரைக்கும் வாட்ஸ்அப் காலில் பேசினவனே கிடையாது நான் ஏன் வாட்ஸ்அப் காலில் பேசணும் என்னை யாரோ ரெக்கார்ட் பண்ணுவாங்க என்னை ஏதாவது அந்த பயம் தான் தான் பேசணும் நான் அவனை முட்டாள் அப்படின்னு ஒருத்தனை காட்டி சொல்கிறேன்னா அது ஆமாட்டா சொன்னேன் உன்னை தான் சொன்னேன்னு சொல்லிட்டு போகிறேன் அவ்வளோதானே ஐயோ நானா அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை தவிர வந்து எல்லா கேஜெட்டுக்கும் இன்றைக்கி பயந்தான் இன்றைக்கி நீங்கள் எந்த லைனில் பேசினாலும் ஒருத்தர் ஃபோனை வாங்கி பேசினால் கூட இந்த நம்ம பேசுகிற பேச்சுக்கள் அனைத்தும் நாலு வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் அந்த செல் கம்பெனியில் இருக்கும் தெரிஞ்சு வச்சுக்காங்க அதெல்லாம் வாட்ஸ்அப்பெல்லாம் ரெக்கார்ட் பண்ண முடியாது அது பண்ண முடியாது வாட்ஸ்அப்பையும் ஏன் ரெக்கார்ட் பண்ண முடியாது வாட்ஸ்அப் கால் போட்டு பக்கத்தில் இன்னொரு ஃபோனை வச்சுக்கிட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டேன் பண்ண முடியாதுன்னு கிடையாது டெக்னாலஜி மாறிப்போச்சு நாம் நேர்மையாக இருந்துட்டு தான் பயப்பட வேண்டிய சா வந்து விஜய் வந்து என்னோட ரொம்ப என்னோட இப்போ ஐம்பது ஆச்சு அவருக்கு ஆ ஆச்சு என்னோடய இருபத்தஞ்சி வயசு சின்னவர் ஓகே விஜய் அப்பா எனக்கு நல்ல ஃப்ரெண்டு விஜய்க்கு நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால் முதல்ல கேரவனை விட்டு இறங்கி பப்ளிக்கையில் வர பாருங்க எல்லாம் முதல்ல வச்சுக்காங்க ஒய் கேட்டகரி இவர் கேட்டார்னா சொன்னால் அது விஜய்க்கு மைனஸ் மக்களை நெருங்க விடாமல் பார்த்துப்பாங்க அண்ணாமலை கேட்டார்னா அந்த அளவுக்கு ஆசை போலீஸில் அவருக்கு கீழே கான்ஸ்டபிள்லாம் சல்யூட் அடிச்சாச்சு இவர் பல பேருக்கு சல்யூட் அடிச்சாச்சு நமக்கு சல்யூட் எடுக்க ஒரு பத்து பேர் கவர்மெண்ட் கொடுப்பாங்களேங்கிற ஆசை அண்ணாமலை என்ன நேர்மையானவர் நான் நேர்மையானவனுங்கிறார் அப்புறம் எதுக்கு செங்கல் சூழலில் போய் ரைடு வந்தது

இங்கே ஜெயிக்கிற கட்சிக்கு நீ ஜெயிப்ப அப்படின்னு சொன்னால் தேர்தலுக்கு அப்புறம் நான் சொன்னேன் அவங்க ஜெயிச்சாங்கன்னு சொல்லிக்கலாம் நான் ஒரு கட்சி கொடுக்குறேன் இப்போ சீமான் கட்சி கொடுத்துட்றேன் பிரசாந்த் கிஷோர் கிட்ட நூறு கோடி ரூபா கொடுத்து ஜெயிக்க வச்சுருவாரா முடியுமா முடிஞ்ச ஜெயிக்க முடிந்தவர்களைத்தான் நான் ஜெயிக்க வச்சேன்னு சொல்ல முடியும் இப்போது அவருக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னது வந்து ஒன்றும் தப்பே கிடையாது இப்போ நான் நானே டெல்லி நான் இல்லைங்க ஒரு சி ஒரு சின்ன விஷயங்க நான் டெல்லிக்கு போகிறேங்க டெல்லியில் ஒரு மீட்டிங் நடக்குது தமிழ் ஒழிகான்னு போட்டிருக்கான் எனக்கு கையெழுத்து போடு சொன்னா நான் போடுவேண்ணா ஏ கோடான்ட்டு வரமாட்டேண்ணா அதைத்தான் பிரசாந்த் கிஷோர் பண்ணார் அவரை போய் கையெழுத்து போடுன்னு கூப்பிட்ட முட்டாவை தான் சொல்லணும் வாங்க வாங்க நீங்கள் கையெழுத்து போடுங்க அதை விஜய் கூப்பிடலையே நல்லா கவனிச்சு பாருங்கள் கொஞ்சம் அடிப்பொடிகள் தான் கோளாறுன்னு பேர் அவங்களுக்கெல்லாம் அதுக்கு தான் கூப்பிட்டு நீங்களே கையெழுத்து போடுங்க பிரசாந்த் கிஷோர் கைது யாருக்கா தெரியுமா அவர் போன அப்புறம் இவங்களே போட வேண்டியதானே பிரசாந்த் கிஷோர்னு இதெல்லாம் அரசியல் செய்ய தெரியாத அடி அடிச்சவுளி கூட தெரியாதவங்க இன்றைக்கே திமுக என்பது ஒரு கட்சி அந்த கட்சியினுடைய அரசியல் பலம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது ஆளுங்கட்சிங்கிறதுனால சொல்லலை திமுக என்ற கட்சியினுடைய அடிப்படை பலம் தொண்டர்கள் ஊத்து அதோடைய கட்டமைப்பு விஜயை நான் ஆரம்பத்தில் நான் அப்ரிஷியேட் பண்ணதுக்கு காரணம் விஜயுடைய ரசிகர் மன்றத்துக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அப்படியே கொண்டு போய் அரசியலில் சுருக்க முடியாது நான் இங்கே அஸ்திவாரம் போட்டேன் வீட்டுக்கு அதுக்காக அதை அப்படியே போய் பட்டண பாகத்தில் கடலில் வச்சிட முடியுமா இங்கே போடுற அஸ்திவாரம் வேற அங்கே போடுற அஸ்திவாரம் வேற அதை அவர் தெரிஞ்சுக்கணும் அவருக்கு தெரியும் ஆனால் கேளவன் விட்டு வெளில வரணும் சும்மா ப்ரோ அது காமெடியாக பேசி பிரயோஜனம் இல்லை ஏனென்றால் விஜய் தமிழ்நாட்டு நிலவரங்களை பற்றிய உண்மையில பேசணும் நானும் சொல்கிறேன் இருமொழி கொள்கை எழுபத்தஞ்சி வயசாச்சு எனக்கு ஹிந்தியில் ஒரு வார்த்தை கிடையாது மெஞ்சி போனால் அச்சான்னு சொல்லுவேன் அப்புறம் நேராக போம்பேன் எனக்கு டெல்லி போனால் என்ன பண்ணுவீங்கம்மா டெல்லியில் தமிழ் ஹிந்தி தெரிஞ்ச அவர் ஆளை போட்டுவேன் மோடி கூட தான் நூற்றம்பது நாடுகளுக்கு போயிருக்காரு உடனே நூற்றம்பது பாஷை படிச்சுட்டா போயிருக்காரு அவருக்கு தெரிஞ்ச அவர் ஹிந்தியும் இங்கிலீஷும் வச்சுக்கிட்டு தான் அங்கே போனார் அங்கே அங்கே ஹிந்தியும் இங்கிலீஷும் தெரிஞ்சால் அந்த ஊர் பாஷை தெரிஞ்ச ஒருத்தர் அங்கே கூட டிரான்ஸ்லேட்டராக ஒர்க் பண்ணுவாங்க எல்லா தேசத்துலேயும் அப்படி தான் மொழி வந்து ஒன்றும் சோறு போடாதுங்க மொழியை வச்சு நான் இன்னும் ஒரு வருஷம் கற்றுக்கிட்டால் சோ அதுக்கு நான் தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு போகிறேன் பீகார்லேருந்து இத்தனை பேர் இங்கே வரான் எல்லாம் தமிழ் கற்றுக்கிட்டா வரான் வந்தப்பறம் தமிழ் கற்றுக்கிறான் நெசசிட்டி இஸ் த மதர் ஆஃப் இன்வென்ஷன் அவசியம் ஏற்படும் போது கற்றுப்பாங்க வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது வெளி மாநிலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னா அந்த புருஷன் இங்கிலீஷை தவிர வேறு எதுவும் பேச மாட்டான் ஆனால் அவனோட போகிற பொண்டாட்டி மூணை மாதத்தில் அந்த ஊர் பாஷையை பேசுவான் ஏன்னா அவங்க தான் அந்த கீரை வைக்கிற பொம்பளை கரிகா வைக்கிற பொம்பளை லாண்டிகாரம் எல்லார்ட்டையும் பேசுகிற கிடையனால அவங்களுக்கு அந்த பாஷை வந்துடும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலேருந்து ஹிந்தி அப்படி எதிர்க்கிறோம் இப்போ ஹிந்தி கூடாதுன்னு சொன்னால் ஹிந்தி பிரச்சார சபா இங்கே இருக்க விட்டுருவாங்களா எத்தனை இந்தி பிரச்சார சபா இருக்குது இதோ இங்கே கல்யாண நகர அசோசியேஷன் இருக்குது இங்கே பதினஞ்சு நாளில் சான்ஸ்கிரித் பேசுகிறதுக்கு ஃப்ரீயாக சொல்லித்தராங்க பத்து நாளில் ஹிந்தி பேசுகிறதுக்கு ஃப்ரீயாக சொல்லித்தராங்க எனக்கு போக இஷ்டம் இல்லை சார் தொடர்ச்சியா நீங்க வந்து முன்னாடி எல்லாம் வந்து திமுக நிறைய திமுக வந்து நிறைய எதிர்த்து பேசுனீங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடியில இருந்து நீங்க திமுக ஆதரவா பேசுறீங்க ஆனா வந்து சோசியல் மீடியா என்ன பண்றாங்கன்னா

நான் வந்து எந்த கட்சியில் இருந்தாலும் அந்த கட்சிக்கு விசுவாசி கிடையாது நான் ஆனஸ்ட்டாக இருக்கிறேன் நேர்மையாக இருக்கிறேன் நேர்மையான கருத்துக்களை சொல்ல அண்ணாமலை தப்பு பண்ணால் ஏன் அப்போ தான் ஏன் நான் பிஜேபியில் இருக்கும் போது தான் சொன்னேன் பிஜேபி நாற்பது தொகுதியும் தோற்கும் அப்படின்னு சொன்னேன் அண்ணாமலை தோற்பார் சொன்னேண்ணே ஏங்க ஏங்க ரெண்டு பேர் நிற்கிறாங்க இவர் தோப்பார்னா யார் ஜெயிப்பாங்க அவராக ஜெயிப்பார் நீங்கள் தானே ஜெயிக்கணும் இது என்ன மறக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு நினைச்சுக்கிட்டு எப்பயும் கேட்குறது இல்லை பாஸ் இல்லை இல்லை ஒரு ஒரு கட்சியை சேரும்போது அந்த கட்சி சார்ந்த விஷயங்களுக்கு என்னோட கருத்தை தெரிவிப்பேன் கட்சி சார்ந்த கொள்கைகளை ஆனால் இன்றைக்கி போட்டிருக்கார் முருகன் சொல்கிறார் ஒரு மொழியை வைத்து அரசியல் செய்யக்கூடாது அப்போ மதத்தை வச்சு அரசியல் செய்யலாமா நான் பிஜேபியிலேருந்து வெளில வந்ததுக்கு காரணம் அவங்க மத அரசியல் செஞ்சது எனக்கு பிடிக்கிறேன் நான் என்னுடைய சினிமா பார்த்து எத்தனை பேர் பார்த்தாங்க இந்துக்கள் கிறிஸ்டியன் முஸ்லீம் எத்தனை பேர் பார்த்து வளர்ந்தான் அப்படி வளர்ந்த நான் வந்து இன்றைக்கி எனக்கு நான் ஒரு கட்சியில் சேர்ந்ததுனால நான் முஸ்லீம்களுக்கு எதிராக பேசணும் என்னால் பேச முடியாது நான் எப்படி பேச முடியும் என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் நம்மளுடைய அபுபக்கர் பிரசிடென்ட் ஹோட்டல் பிரசிடென்ட்டு எத்தனை எனக்கு எவ்வளவு அவர் வந்து மெக்காலேருந்து அந்த புரிந்த நீர் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க இன்னும் எங்க வீட்டு பூச்சி ரொம்ப இருக்கு எங்க வீட்டு சாமி உடனே சிவன் திட்டுவாரா ஓ இது வேற சாமி எவ்வளும் போது சொல்லுவாரா சண்டை எந்த சாமியும் சண்டை போடுறதில்ல நம்ம தான் சாமி பேர்ல சண்டை போட்டு அசிங்கப்படுத்திக்கிறோம் திருப்பரங்குன்றத்தில் அவ்வளவு பெரிய சண்டை அவசியமே இல்லை அதே திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் தெருவிலேயே எத்தனை பிரியாணி கடை இருக்கு அப்ப அந்த மலை மேலே ஓரமாக போய் யாரோ சாப்பிட்டுட்டா சாமியை தீட்டாயிடுமா மனுஷங்க தான் தீட்டாகலாம் கடவுள் தீட்டாகவே மாட்டார் நீ குளிச்சுட்டு சாமியை பார்க்க போறியோ குளிக்காம சாமியை பார்க்க போறியோ கடவுள் கோச்சுக்க மாட்டார் அது ஒவ்வொருத்தரும் கடவுளை எப்படி அணுகிறோங்கிற முறையை பொறுத்து வாபஸ் வாங்கிட்டாரு வெறி சார் அந்த வெறி அதாவது நான் சொன்னதை நீ கேட்கல அதாவது இப்போ கூட சொல்கிறாங்க அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க இதெல்லாம் கேட்கலைன்னா அவங்க ஆன்டி நேஷ்னலுங்கிறாங்க ஆன்டி நேஷ்னல்னு சொல்கிறவங்க முட்டாள்கள் ஏன்னா இந்தியாங்கிறது ஒரு ஒரு மனித உடம்பு அதில் தமிழ்நாடுங்கிறது இதயமாக இருக்கலாம் மூளையாக இருக்கலாம் கையால் இருக்கலாம் அப்போது தமிழ்நாடு நான் தமிழ்நாடை நேசிக்கிறேன்னா நான் இந்தியாவை நேசிக்கிறேன்னு அர்த்தம் நீ தமிழ்நாட்டை விட்டுட்டு என்ன நேசின்னு சொன்னால் நீ தான் ஆன்டி நேஷனல் அப்போ தமிழ்நாடு இந்த நேஷனுக்குள்ளே இல்லையா தவறான விஷயம் ஏதோ ஒன்று எவனாவது சொல்லிவிடுவான் அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு தொங்க வேண்டியது ஏன்னா புதுசாக யோசிக்கிறதுக்கு அறிவு கிடையாது தான் பிரச்சனை என்ன நேஷனல் ஏன்னா அப்படின்னா நான் என்ன நேஷனல் சொல்லுவாங்களா சொல்கிறதுக்கு எவனுக்கு யோகிதை இருக்கிறதோ நான் போட்டிருக்கேன் நான் தான் நேஷ்னலிஸ்ட் சொல்கிறேன் எத்தனை பேர் கொடி வச்சுருக்கான் சொல்ல சொல்லுங்கள் அவசரத்தில் சில பேர் கொடியை தலைகீழாக கூட ஏற்றிட்டு போகிறாங்க ஏன்னா நம்ம நம்ம நாட்டில் தேசிய கொடியை விட கட்சி கொடிகள் அதிகம் அதனால் வர பிரச்சனை அமெரிக்கானாக்கா அங்கே ஒரே அமெரிக்கா கொடி தான் மற்ற தேசத்தில் அந்த ஒரு கொடி தான் அதுதான் பிரச்சனை நாம் முதல்ல என்ன விஷயம் இதோ இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இது தொடரும் பொழுது நமக்கு பத்து பேர் இருக்க பத்து பேர் இருக்கிற கூட்டணி இருக்காங்களே அவங்க அப்படியே ஒன்று சேரணும் ஒன்று சேரணும் நாம் ஒன்று சேர்ந்துட்டால் திமுக உயிர்த்தலான்னு பேசுகிறவங்க அந்த பத்து பேர் ஒன்று சேரும்போது அதுக்குள்ளே பன்னெண்டு முதலமைச்சர்கள் எட்டி பார்க்குறாங்க நான் தான் முதலமைச்சர் அதனால் அவங்களால சேரவே முடியாது அந்த மாதிரி சூழ்நிலையில் எனக்கு தெரிந்த வரைக்கும் நூற்றி ஐம்பது இடங்களுக்கு மேல் திமுக வெற்றி பெற்று ஃபுல் மெஜாரிட்டியோட இருபது இருபத்தாறுல ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ஏதாவது கேஸ் விஷயமாக சந்திச்சிருப்பாங்க சார் நம்ம அவங்க எல்லாம் ஏன் சந்திச்சாங்க நம்ம எப்படி சார் சொல்ல முடியும் டிடிவியை விட ஒருத்தர் சாமர்த்தியமாக சித்திக்கினா பதில் சொல்ல முடியுமா சொல்லுங்கள் இருபத்தி விஜயோட கட்சி விஜயோட கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எத்தனை சதவிகிதம் தனித்து நின்று ஓட்டு வாங்கினார்கள் என்ற காட்டக்கூடிய முயற்சியில் அந்த இருபது இருபத்தி ஆறு மே மாதத்துக்குள்ள விஜய் தமிழ்நாட்டை இரண்டு முறை சுற்றி வந்தால் அவர் ஒரு பத்து பர்சன்ட் வரைக்கும் ஓட்டுவாங்களாம் அவ்வளோதான் ஆனால் எல்லாரும் செதறி செதறி நின்னாக்க ஒரு பிரயோஜனமும் கிடையாது நம்ம ஊரில் கூட்டு சேர்ந்து ஒன்று நம்ம சேர்ந்து ஆட்சியம் ஒரு ஒரு பொதுவான கருத்துக்கே ஒன்றும் சேர வர மாட்டேங்கிறாங்களே ஏன் இருமொழிக்கல்கு நான் தனியாக அனௌன்ஸ் பண்ணுவேன் ஆனால் அரசு மீட்டிங்கில் வந்து அனௌன்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அதில் என்ன இருக்குது ரகசியமாக சில விஷயத்துக்கு ஒன்று சேர்ந்துக்கிறாங்க அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கு ஒரு ஒரு குடும்பத்தாருக்கும் திமுக அரசு சுமார் ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் உதவிகள் செய்து கொண்டிருக்கிறது ஒன்றரை கோடி பேர் பயனடைகிறாங்க அந்த ஒன்றரை கோடி பேர் ஓட்டு நிச்சயமாக இருக்கும் அதன் பிறகு இன்னொரு விஷயம் என்னென்னா தமிழ்நாட்டினுடைய வெற்றி தோல்வியே மூணு லட்சம் ஓட்டில் தான் நடக்குது நூறு ஓட்டில் ஜெயிக்கிறவன் நூறு ஓட்டில் தோக்கிறவன் ஐம்பது ஓட்டில் தோக்கிறவன் இப்படியெல்லாம் இருக்காங்க அந்த மாதிரி இருக்கும்போது நான் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் மாண்புமிகு தமிழக முதல்வர்கிட்ட வச்சுருக்கேன் அது அந்தனர் நல வாரியம்னு ஒன்று ஆரம்பிங்க சமுதாயத்தில் மிகவும் பாதிக்கப்பட்ட மிகவும் ஏழைகளாக இருக்கக்கூடிய ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடிய எத்தனையோ அந்தனர்கள் இருக்காங்க அவங்களுக்கு நீங்கள் அந்தனர் நல வாரியம் ஆரம்பித்தால் நான் மூன்று லட்சம் ஓட்டுக்களை கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டேன் அது எனக்கு எனக்கு எந்த பெரிய எனக்காக இல்லை எனக்கு ஒரு சீட்டு கொடுன்னு கேட்கல இப்போவே நான் சொல்கிறேன் எஸ் விஜயர் மயிலாப்பூரில் சீட்டு கேட்கறதாவது சீட்டு கேட்கறது யாராவது சொன்னாங்க யாரும் நம்பாதீங்க நான் ரெண்டாயிரத்தி பதினொல்லையே நான் முடிவெடுத்துட்டேன் இனிமேல் ஓட்டு கேட்டு தேர்தலை நிற்கும் அரசியலில் நான் இல்லைன்னு நான் எந்த தேர்தலையும் நான் நிற்க மாட்டேன் அதனால் நாளைக்கு நாளைக்கே பையன் டிஎம்கே சேரானா அவன் இஷ்டம் கண்டிப்பாக சேரான் நான் இனிமேல் எந்த கட்சியும் சாராமல் எல்லோருக்கும் நண்பனாக எந்த கவர்மெண்ட் நல்லது செய்தோ அந்த கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக நான் இருப்பேன் இன்றைய வரை எனக்கு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக நல்ல நண்பர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் குடும்பத்தினர் எல்லாருமே அழகிரியாக இருக்கட்டும் எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு போது அதுக்காக நான் எடப்பாடியை விரோதிச்சுக்கணும் அவசியம் அவர் என்ன வாங்கன்னு கூட்டால் வணக்கம் சார் சந்தோஷம்னு சொல்ல அவ்வளோ நான் போக மாட்டேன் அது இப்படி போவேன் என்ன கேது அப்புறம் யார் துட்டு அதிகமாக இப்படி வராங்களோ அங்கே வரேன் அந்த இல்லையே நான் துட்டுக்கு ஆசைப்பட்டிருந்தால் நான் எம்எல்ஏவாக இருக்கும்போது முந்நூறு கோடி ரூபா வேலை நடந்தது மயிலாப்பூரில் ஒரு பர்சன்ட்னா மூணு கோடி பத்து பர்சன்ட்னா முப்பது கோடி சம்பாதிச்சிருக்கலாமே இல்லையா ஒரு பைசா கூட நான் சம்பாதிக்கலையே எனக்கு கடவுள் மிக சிறப்பான ஒரு நான் படித்த படிப்பை கூட கொடுத்துருக்கேன் நான் டிப்ளமா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் போஸ்ட் டிப்ளமா ரெஃப்ரிஜரேஷன் ஆனால் ஒரு சினிமா நடிகனாகி நாடக நடிகனாகி ஏழாயிரம் ட்ராமா பண்ணியிருக்கேன் ஐம்பது வருஷத்தில் இனிமே யாரும் பண்ண முடியாது இதுக்கு முன்னாடி யாரும் பண்ணலை இந்த சாதனைகள் நமக்கு போற சந்தோஷமாக இருக்கேன் எல்லாத்தையும் தாண்டி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா கடவுள் அருளால் இன்னி வரைக்கும் ஒரு பைசா கூட கடன் இல்லாமல் இருக்கு அதுதானே சிறந்த வாழ்க்கை பேசிட்டே இருப்பேன் தூக்கிடுவேன் அந்த மாதிரி ஒரு நல்ல தூக்கம் வரும் நமக்கு அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் சமுதாயம் நல்லா இருக்கணும் சிஸ்டம் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும் இந்த இந்து முஸ்லீம் பிரச்சனையே தமிழ்நாட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து இங்கே யாருமே ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது ஏன்னா இங்கே முஸ்லீம் படையெடுப்பே கிடையாது தமிழ்நாட்டில் அப்படி இருக்கும்போது முஸ்லீம் இந்து பிரச்சனை இங்கே கிளப்பி என்ன பிரயோஜனம் அவரை வந்து நீ வந்து இது மாதிரி தமிழை பற்றி பேசினா இது இன்னைக்கு எல் முருகன் சொல்லியிருக்காரு அப்போ நீ மதத்தை பற்றி இந்து மதம் இன்னைக்கு சொன்னது ஆக்சுவலாக சொன்னது என்னென்னா சிறுபான்மையர் அமித்ஷா தான் சொல்லியிருக்காரு சிறுபான்மையை நம்பி அரசியல் பண்ணக்கூடாது அப்போ நீ பெரும்பான்மையினார இந்துக்களை ஜாதி எல்லாத்தையும் எல்லா ஒற்றுமையாக்கி சமமாக நடத்துங்க அப்போ ஏன் சிறுபான்மையர்கிட்ட இவங்க போகிறாங்க நீ சிரமமாக நடத்தலங்கிற காரணத்தினால்தானே இவங்க போகிறாங்க எல்லாருக்கும் ஒரு கொள்கை இருக்குது உங்கள் அரசியலை நீங்கள் பண்ணிக்கங்க ஸ்டாலின் எப்படி அரசியல் பண்ணணும்னா அமித்ஷா சொல்ல வேண்டிய அரசியல் இல்லை முருகனும் சொல்ல வேண்டிய அவசியம் உங்களால் இங்கே ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட ஜெயிக்க முடியலையே அப்படி இருக்கும்போது எதுக்கு பேசுகிறீங்க முதல்ல பூத் அமைக்க பாருங்கள் இந்த வெறும் வாட்ஸ்அப்பு காலை வச்சுக்கிட்டு மிஸ்டு காலை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது நான் இன்றைக்கி ஐயாயிரம் பேரோடு பேசினேன் எப்படி எனக்கு ஐயாயிரம் மிஸ்ட்டு கால் வந்தது மிஸ்ட்டு கால் வந்ததோடு நீ ரெண்டு பேரோடு பேசியிருப்பேன் அப்படி தான் மிஸ்டு கால் இருக்குது ஒரு ஏரியாவில் இன்றைக்கி இவங்க வச்சிருக்காங்க பிஜேபியில் கருநாகராஜன் தான் அந்த தொகுதியில் நின்னார் ஐம்பத்தெட்டாயிரம் பேர் உங்கள் மிஸ்டு கால் உறுப்பினர் கருநாகராஜன் வாங்கினதே பன்னெண்டாயிரம் ஓட்டு நான் கேட்டேன் பாக்கி முப்பத்தெட்டாயிரம் பேர் ஊருக்கு போய்ட்டாங்கல்ல லீவுக்குன்னு கேட்டேன் அப்பவும் பிஜேபியில் இருந்தபோது தான் கேட்டேன் ஜாதி வெறி மிக அதிகமாக உள்ள ஒரு இடம் தமிழக பிஜேபி அங்கே ஒரு பிராமணர்கள் கூட இல்லை அத்தனை பிராமணர்களையும் வழிச்சி எழில எரிச்சி எரிஞ்சிட்டார் அண்ணாமலையும் கேசவ விநாயகம் இந்த சில முட்டாள் பிராமணர்கள் நமக்கு பிஜேபி எதை செய்ய போகுது அப்படின்னு நினச்சின்னு உட்காந்துருக்கு யார் நமக்கு நல்லது செய்கிறார்களோ அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு போங்க அதானே முக்கியம் அதை விட்டு என்ன இன்றைக்கி பிஜே பிஜேபியில் பிஜேபி வந்து மும்மொழி கொள்கை இந்தி வேணும் ஹிந்தி வேணும் அப்படிங்கிறாங்க ஹிந்தி வேணும் இந்தி வேணும்னா பிஜேபியில் எத்தனை பேருக்கு இந்தி தெரியும் அமித்ஷா வராரு ஹிந்தியில் பேசுகிறார் ஏன் நீ தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுற நீ பிஜேபி காரன்ட்டு தானே பேசுகிறேன் அப்போ எல்லாேருக்கு தான் தெரிஞ்சு ஆ இல்லைங்க பானி பூரி வாங்குறதுக்கு ஹிந்தி தேவையில்லை அது வந்து விக்கிரமனு தான் கற்றுக்கணும் வாங்குறவங்க கற்றுக்க வேண்டாம் எனக்கு அது வேணும்னு கேட்டால் கொடுத்துருக்கும் ஜப்பான் போகிறோம் ஜப்பானில் ஒய்ஜி மகேந்திரன் பொண்ணு கொஞ்சம் அவங்களாம் அரை குறைங்க ஏதோ அவங்களுக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு எங்கேயிருந்து யார் காப்பாற்றுவாங்கிற பேரில் அவங்கள குஷிப்படுத்துறதுக்கு பேசுகிறாங்க ரொம்ப சின்ன பொண்ணு அது ஏதாவது சின்ன பொண்ணு என் பொண்ணு வயசு அதனால் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அவங்கள வந்து அரசியலில் யாருமே பொருட்படுத்துறதில்ல ஏதோ கூட்டத்தருமே நானும் கேட்டு குறுக்க முழுக்க ஓடுற மாதிரி அவங்க அவங்கள இப்போ உடனே நாளைக்கு வைஜி மகேந்திரன் பொண்ணை கூப்பிட்டு நாளைக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருவாங்களா போய் நிற்க சொல்லுங்கள் பார்க்கலாம் அதெல்லாம் சும்மா இதெல்லாம் ஒரு ப ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஏமாந்து எனக்கே ஃபோன் பண்ணுவாங்க அங்கிள் அன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரி ஆயிடுச்சு அங்கிள் அப்படிம்பாங்க நிறைய பேர் சொயேன் என்ன ஒய்ஜி மகேந்திரே சார் ஒய்ஜி மகேந்திரே என்னுடைய நண்பர் அவங்க ஃபேமிலியாக எனக்கு எத்தனை நாற்பது வருஷமாக தெரியும் அவங்க பொண்ணு பிறந்த அவங்க பிறந்ததுலேருந்து எனக்கு தெரியும் அதுக்காக மாற்றுக்கருது ஒய்ஜி மகேந்திரன் போகிற ட்ராமா வேறு என் ட்ராமா வேறு அவர் மிக சிறந்த நாடகங்கள் உணர்ச்சி உணர்ச்சிபூர்வமாக போடுவாங்க நான் ஜனங்களுக்கு பிடிச்ச மாதிரி போடுவேன் அவ்வளோதான் அதனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான

நான் தான் இதை ரொம்ப திருப்பி திருப்பி தூக்கி போட்றாதியா பண்ணு பண்ணுன்னு வேற ப்ராப்ளம் இல்ல ஃபண்ட் கொஞ்சம் இதான் இருந்தது அவங்களுக்கு டோனிக் ரிலேஷன்ஸ் குறைச்சி வேற கம்பெனி அண்டர் டெக் பண்ணிருக்காங்க சார் சார் மூணே மூணு மூணு ஷாட் மத்தம் தான் கட் இந்த ஜெயில்ல இருக்கிற எத்தனை குழந்தைங்க நம்ம தெரியாதுன்னு அங்க இருக்கிற போலீஸ் ஆபீசர் பேசுற மாதிரி அது ஒன்று கட்டு அப்புறம் இன்னொன்று வந்து அந்த புத்தர் சிலை மேலே ஒரு புடவையோ இல்லை ஒரு பக்கத்துலேயே விஸ்கி பாட்டிலேயோ வைக்கிற மாதிரி ஒரு ஷாட்டு அப்புறம் இன்னொரு ஷாட்டு ஏதோ சம்திங் இதே நாம் ஃபஸ்ட்டு சீனில் வரும் அந்த பையன் அந்த ஜெ ஜெயிலர் இருக்கார் இல்லையா அவருடைய ஒய்ஃபோ பையனும் பேசுவான் அப்பா நீங்க லீவுக்கு வந்தோன்னே நாம கதிர்காமம் கண்டி கோயிலுக்கு போயிட்டு வரலாம் கதிர்காமம் கண்டிங்கிறது மட்டும் கோயிலுக்கு போயிட்டு வரலாங்க ஏன் சொன்னா இது இலங்கையில் நடக்கக்கூடிய கதை என்று தெரிந்தால் அப்போ அதுக்கு உண்டான இது இருக்கு நம்ம செய்ய முடியாது ஒரு நட்பு நாடுகளுக்கு உண்டான விஷயத்த அங்க இருக்கிற பிரச்சனையை நம்ம சொல்லக்கூடாது இப்ப நான் இதை கட் பண்ண பிறகு இது எந்த நாட்டில் நடக்கிற கதைனே தெரியாது பொதுவான ஒரு கதை தான் அவ்வளோ பார்க்கறவங்களுக்கு தெரியும் உலகத்தில் எங்கே வேணாலும் ரிலீஸ் பண்ணலாம்

அந்த ரா ஃபுட்டேஜை வீ ட்ரான்ஸ்ஃபரில் எனக்கு அனுப்பிச்சி விட்ரு ப்ளீஸ்